இப்போ நம்ம வந்து க்ரீன் சிட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம க்ரீன் சிட்டி வந்து ஆப்பக்கூடல் டு அந்தியூர் மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப்பில் வேப்பந்தி அப்படிங்கிற ஏரியாவில் மெயின் ரோடு ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, நல்ல கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாகவே நீட்டாக உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி. பஸ் வசதி இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல பஸ் வசதி உள்ள ஏரியா. குடியிருப்பு பகுதி, சுற்றி குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்றிருக்கு நம்ம கிரீன் சிட்டி. நம்ம கிரீன் சிட்டி வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்து உங்களுக்கு காம்பவுண்டு வேலி, ஃபுல்லாகவே மரக்கன்றுகள், ஃபுல்லாகவே மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க. பஸ் வசதி நம்ம லேண்டு வாசல்லையே வந்து உங்களுக்கு பஸ் வசதி, ஸ்கூல் வேனு, இப்படி எல்லாமே நம்மளுடைய லேண்டு வா வாசல்லையே உங்களுக்கு போகும் கம்ப்ளீட்டாக வந்து. அதே நேரத்தில் வந்து பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் பக்கத்தில் கடைகள், சூப்பர் மார்க்கெட்டு, இப்படி எல்லாமே வந்து கடைகள் எல்லாமே நம்மளுடைய வீட்டுக்கு, நம்மளுடைய லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீடுகள் குடியிருப்பு பகுதியில் நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் நம்ம லேண்ட் வாங்கும்போது இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி ஆகும். நல்லா உங்களுக்கு சூப்பர் பிளேஸு. வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம லேண்டில் வந்து நிறைய வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. குறைந்த வீட்டு மனைகள் தான் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் உடனே கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிடுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க் லோனு, டிடிசிபி அப்ரூவலுங்கிறனால பேங்க் லோன் உங்களுக்கு கிடைக்கும். கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து உங்களுடைய ப்ரொஃபைலை பொறுத்தளவுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்கும். வீடாகவும் கட்டி கொடுக்குறோம் வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு மனைக்கும் உங்களுக்கு குடிநீர் வசதி. வீடுகள் பார்த்திங்கன்னா உள்ளே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் குழாய் வசதி கொடுத்துருக்கோம். போர் தண்ணி வந்து குடிக்கலாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் போர் தண்ணி வந்து. இப்படி எல்லா சகல வசதிகளோட நம்மளுடைய கிரீன் சிட்டி அமைஞ்சிருக்கு. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் உடனே நீங்கள் புக் பண்ணுங்கள், லேட் பண்ணாதீங்க. வாங்க, நீங்களும் நம்ம கிரீன் சிட்டியில் ஒரு அழகிய ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. வாங்க, நம்ம கிரீன் சிட்டி, ஆப்பக்கூடல் ரோடு, அந்தியூர்.